ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து கனடா போகிற பிளான் எல்லாம் வந்து கேன்சல் ஆகிடும் போல இருக்குது. என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வம் கோயிலேருந்து வந்து எல்லாருமே வந்து வந்திருக்காங்க ஊருக்காரங்க. நம்ம வந்து ஊருக்கு வந்து போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொன்னாங்க. ராஜேஸ்வரி வந்து சொன்னதுமே வந்து நம்ம விஜய் இருந்துட்டு கனடா போகிறத வந்து கேன்சல் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தா கண்டிப்பாக வந்து கேன்சல் பண்ண மாட்டார். ஏன்னா அவருடைய மிகப்பெரிய ட்ரீம் தான் வந்து இது. அதை வந்து கண்டிப்பாக வந்து நான் வந்து சக்ஸஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா நீங்கள் பண்ண சஜஷன்னால், நீங்கள் பண்ண இதனால தான் வந்து எனக்கு இந்த சான்ஸே வந்து கிடைச்சிது. இப்போ வந்து அந்த சான்ஸை வந்து நான் வந்து விடணுன்றதுக்கான முயற்சியை வந்து நான் வந்து எடுக்க மாட்டேன். எப்பயுமே நான் வந்து அதை வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு தான் வந்து அடுத்த வேலைக்கே வந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து விஜய் வந்து கனடா போகிறது வந்து என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறீங்களா? கண்டிப்பாக வந்து யார் யார் வந்து கனடா வந்து போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விஜய், இவங்க 3 பேருமே வந்து கனடா வந்து போக போகிறாங்க. எதுக்காக அப்படி போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி வந்து விஜய் கிட்ட வந்து கேட்டதுனால வந்து விஜய் வந்துட்டு சரி ஓகே நான் வந்து உங்களை வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அவர் வந்து ரெண்டு மனசாக தான் வந்து சொன்னார். நம்ம வந்து வெண்பாவை மட்டும் கூட்டிகிட்டு போகலாம், அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு நிம்மதி வந்து கிடைக்கும். இந்த மல்லி வந்து கூட வந்தால் நமக்கு வந்து நிம்மதியே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அந்த மாதிரி வந்து சரி ஓகே எதாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வந்து எதாக இருந்தாலும் சமாளிச்சிக்கலாம் அப்படின்றதுனால வந்து மல்லியும் வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா கிட்ட வந்து சொல்ல முடியாமல் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ஓகே, நம்ம வெண்பா குட்டி வந்து என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? நீங்கள் மட்டும் ஓகே சொல்லலை, கண்டிப்பாக வந்து நான் வந்து உங்கள் கூட வந்து வரவே மாட்டேன். என்னை வந்து நீங்கள் வந்து மகனே சொல்லி வந்து நினச்சிக்காதீங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து அப்பாவும் ஆக மாட்டேன், இது என்னது பொண்ணாகவும் வந்து இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பா குட்டி வந்து சொல்கிறதுக்காக வந்து நினைக்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு பக்காவாக வந்து பிளான் போட்டாங்க. எப்படியும் வந்து இவங்கெல்லாம் வந்து கனடா வந்து போக போகிறாங்க, இதில் வந்து எப்படியாச்சும் மல்லியை வந்து நம்ம வந்து இங்கேயே நிறுத்தி அவளை வந்து இங்கேயே வந்து தீர்த்து கட்டிடணும், விஜய் வந்து கனடா போயிட்டு வர்றதுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போடுறாங்க நம்ம ராஜேஸ்வரியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதாவும் சேர்ந்துட்டு அந்த இதில் வந்து முயற்சியில் வந்து எப்படியுமே வந்து தோல்வி தான். அந்த மாதிரி வந்து தோல்வியை வந்து அடைஞ்சிடறாங்க. சரி ஓகே, தோல்வி அடைஞ்சாலுமே வந்து ஓய போகிறதில்ல யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் வந்து கனடா வந்து கிளம்பிடுறாருங்க. கிளம்பும்போது வந்து மல்லியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்பா இவங்க 3 பேருமே வந்து கனடாவுக்கு வந்து போயிட்டாங்க. கனடாவில் போயிட்டு வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து அலச்சாட்டியும் வந்து பண்ண போகிறாங்க. அலப்பறை ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அலப்பறை வந்து பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி வந்து அலப்பறையை வந்து பண்ணிக்கிட்டு இருக்க போகிறாங்க. சரி ஓகே, அங்கே வேறு கிளைமேட்டெல்லாம் வேறு பயங்கரமாக இருக்க போது நம்ம விஜய் வந்து மூடு மாறினாலே மாறி மல்லி மேலே பாயாமல் இருந்தால் சரி, மல்லி மேலே ஒரு அக்கறையும் இல்லை, ஆனால் வந்து பாய் மட்டும் பாய்வார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். கண்டிப்பாக வந்து பாயக்கூடிய ஆள் தான். ஏன்னா விஜய் வந்து ஏன்னா எத்தனை டைமு மல்லியவே வந்து கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி திரும்பவும் வந்து அதே நிலமையில தான் வந்து நிற்க போகுது. அதுவும் இல்லாமல் ஆல்பமை வேறு எரித்து எல்லாத்தையும் வந்து கிழிச்சி சரி ஓகே இப்படிலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே விஜயை சொல்லி திருத்தவே முடியாது. என்ன தான் பண்ணாலே அவருக்கு வந்து என்ன தான் அன்பு காட்டினாலே வந்து ஒரு மயிரும் வந்து விளங்க போகிறதில்ல. சரி ஓகே, இப்போ வந்து வெளியூர்லேருந்து வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நீங்கள் வந்து படி அளக்கணும், நீங்கள் வந்து பெரிய இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்க, நீங்கள் தான் வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு வந்து நம்ம விஜயை வேறு வந்து இன்வைட் வந்து பண்ணிட்டு போயிருக்காங்க. சரி ஓகே, அப்படி இன்வைட் பண்ணதுமே வந்து நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு வந்து அங்கே வந்து பந்தா காட்டுவாங்க. நீ நாங்கள் இல்லாமையா, அது இல்லாமையா, இது இல்லாமையா, கண்டிப்பாக நாங்கள் வந்து வந்துடுவோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பந்தா வந்து காட்டிட்டு போகிறாங்க. அந்த சமயத்தில் வந்து யார் வந்து இல்லை அந்த வீட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியும் மல்லி வந்து அந்த வீட்டில் வந்து இல்லை. ஏன்னா வந்து அவங்க பெரியம்மா கூட வந்து வெளியே போயிட்டு வந்துட்டுருக்காங்க. வந்துட்டுருக்கும்போது உள்ளே வரும்போதே வந்து நீங்கள் வந்து யார் எதுக்காக வந்து வந்தீங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போது இந்த வீட்டோட மருமகன் நான் தான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வந்து நீங்களும் கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு வந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மல்லி வந்து என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்லி சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.